ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 29:11. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாதத்தின் இரண்டாவது நாளிலே தேவன் நம்மை பார்த்து சொல்கிற இந்த அற்புதமான வார்த்தை, உங்களுக்கும் எனக்கும் அவர் பலன் கொடுப்பார். பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்ல கடவன் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் உலக பிரகாரமான அநேக காரியங்களிலே பலவீனமாய் காணப்படுகிறீர்களா? இந்த நாளிலே தேவன் தன்னுடைய பிரசன்னத்தினாலே உங்களை அவர் நிரப்புகின்ற பொழுது, என்னை நிரப்புகின்ற போது, நீங்களும் நானும் தேவனுடைய பரிசுத்த வல்லமையை பெற்றுக்கொண்டு சாத்தானை ஜெயிக்கிற பலனை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். ஆமேன். அது மாத்திரமல்ல, கர்த்தர் தம் ஜனத்திற்கு சமாதானம் அருளுவாராம். ஆம், உங்களுக்கும் எனக்கும் இந்த உலகத்திலே மிகவும் தேவையான ஒரு காரியம் சமாதானம். தேவன் இந்த நாளில நம்மை பார்த்து சொல்லுகிறார், நானே உங்களுடைய சமாதான கர்த்தர் என்று. அவர் ஒவ்வொருவருக்கும் தெய்வீக சமாதானத்தை கொடுப்பார். சமாதானத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிற அநேகரை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரமான சமாதானம் அல்ல என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். இருதயத்திலே சமாதானம், தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளக்கடுவது என்று வேதம் சொல்கிறது. இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க விரும்புகின்றார். உங்களுடைய இருதயத்திலே சமாதானம் வருகின்ற போது உங்களுடைய வாழ்க்கை சமாதானமாய் இருக்கும். நிம்மதியான வாழ்க்கையை வாழும்படியாய் கர்த்தர் கிருபை தருவார். குடும்பத்திலே சமாதானம். ஆம், உங்களுடைய குடும்பத்திலே அவருடைய பிரசன்னம் இருக்கின்ற போது, தேவனுடைய வார்த்தை நம்முடைய குடும்பத்தில் நீங்களும் நானும் வார்த்தையை கனம் பண்ணுகின்ற போது, ஒவ்வொரு நாளும் தேவனோடு கூட உருவாடுகின்ற போது நம்முடைய குடும்பத்திற்குள் சமாதானம் எப்பொழுது இருக்கும். எப்பொழுதுமே அவருடைய பிரசன்னம் நம் குடும்பத்தை ஆளுகை செய்யும். அலங்கத்திலே சமாதானத்தை கொடுக்குவார் அவர். ஆம், வேதம் சொல்கிறது, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவர் தெய்வீக சமாதானத்தை கொடுப்பார். ஒவ்வொரு தனிநபர்களுக்கும் அவர் சமாதானத்தை கொடுப்பார். தேசத்திலும் நாம் வாழ்கிற பட்டணங்களிலும் கர்த்தர் சமாதானத்தை ஊற்றுவார். ஜாதிகளின் மேல் சமாதானத்தை ஊற்றுவார். பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுப்பார். குடும்பத்தாருக்கு சமாதானத்தை கொடுப்பார். ஆம், வேதத்தை நேசிப்பவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இந்த நாளிலே கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அவர் சமாதானத்தை கொடுக்க உண்மையுள்ள தேவனா இருக்கின்றார். காரணம், அவரே சமாதான பிரபு. ஏமேன்.
கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொருவருக்கும் தகப்பனே பலத்துல ஆண்டவரே அப்பா, அவர்கள் ஒருவேளை அப்பா கர்த்தாவே பலவீனமா இருக்கலாம், அவர்களுடைய பலவீனத்தில் உம்முடைய பலன் பரிபூர்ணமா விளங்கட்டும் தகப்பனே. ஆமாண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீரே சமாதான காரணா இருந்து ஒவ்வொருவருக்கும் நீர் சமாதானத்தை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் வழிநடத்திடலாம். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.